இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் ஆரம்பித்துள்ளது. வவுனியா குருமன்காடு காளிக்கோவில் வீதியில் அமைந்துள்ள கட்சியின் தாயக அலுவலகத்தில் இந்த கூட்டம் இன்று காலை ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இக்கூட்டத்தில் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்றங்களின் நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இக்கூட்டத்தில் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்றங்களின் நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இக்கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சி. ஸ்ரீதரன், இரா. சாணக்கியன், து. ரவிகரன், ப. சத்தியலிங்கம், ஞ. ஸ்ரீநேசன், இ. ஸ்ரீகாந்த், கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, செயலாளர் MA Sumanthiran உள்ளிட்ட கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.